வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா? ஆமாம். இப்போ ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படத்தை எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக்குறாங்க, எவ்வளோ நேரமா சாரி எவ்வளவு காலம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாக்க, இதை ஒரு படத்தை எடுத்து அதை கதையை சொல்லி தயாரிப்பாளர்லாம் இன்றைக்கி ரொம்ப இதாகிட்டாங்க. பணம் போடுகிற முதலாளிகள் எல்லாம் இன்றைக்கி தொழிலாளிகளை விட மோசமான நிலைமையில் அவங்களை ட்ரீட் பண்ணுறதுங்கிறது இன்றைக்கி உண்டான கல்ச்சர் ஆயிடுச்சு. கால மாற்றங்கள். எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் கூட ப்ரொடியூசருக்கு தான் மதிப்பு. எம்ஜிஆர் படம் சிவாஜி படம்னுலாம் அதுக்கப்புறம் தான் சொல்லப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து சிட்டாடல் தயாரித்த படம் ஐயா, ஏவிஎம் படம், ஜெமினி படம், ராமுலு நாயுடு பக்ஷிராஜா பிக்சர்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, மாடர்ன் தேட்டர்ஸ் அப்படின்னு அந்த தயாரிப்பு நிறுவனங்களுக்கு மரியாதை கொடுக்கப்பட்டுச்சு. அதற்கு பிறகு வந்த ஒரு நடுவில் இருந்த ஒரு காலத்தை கடந்து 60கள்லேருந்து ஸ்ரீதர் படம், பீம்சிங் படம், பாலச்சந்தர் படம், இப்படி ஒரு டைரக்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் இன்றைய தேதிக்கு டைரக்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோ தயாரிப்பு நிறுவனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோ படம் எடுக்கிறது இல்லை. டைரக்டர்கள் ஐயோ பாவம்னா அவங்க இந்த ஒரு கதையை எடுத்துகிட்டு போனாக்க ஓகே அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து ஹீரோ திருத்துறாங்க, அதுக்குள்ளார ஹீரோயிசத்தை கொண்டு வந்து ரொப்புறாங்க. இப்படியான பல குளறுபடிகள்லாம் நடந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு படத்தை 4 கோடியில் எடுத்து ஒரு படம் ஹிட்டாக்கலாம், 15 கோடியில் எடுத்து 100 கோடியும் வசூல் சாதனை செய்யலாம். ஆனால் இன்றைக்கி யார் டாப் ஹீரோன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஹீரோக்களுடைய படங்களுக்கெல்லாமே குறைந்தபட்சம் 100-150 கோடி பட்ஜெட்டில் படம், குறைந்தபட்சம் 65லேருந்து 130 கோடி வரைக்கும் அந்த ஹீரோக்களுக்கு சம்பளம். சரி, இதெல்லாம் விடுங்க. ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு இவங்க எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கிறாங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட 1.5 வருடங்களுக்கு மேலே இந்த ப்ராஜெக்ட் போகுது. ஒரு பாட்டுக்கு இசையமைக்கிறதுக்கே 6 மாதம் ஆக்குறாங்க இப்போல்லாம். இத்தனைக்கும் பட்டனை தட்டி விட்டா தட்டில் 2 இட்லி வந்துடணும்னு சொன்ன மாதிரி இன்றைக்கி எல்லாமே கம்ப்யூட்டர் மயமாயிடுச்சுங்க. எல்லா வாத்தியத்தையும் ஒரே கம்ப்யூட்டர் டொக்கு டொக்குன்னு மாற்றி மாற்றி தட்டினாக்கா தருது. ஆனால் 1.5 வருஷங்கள், 6 மாதங்கள் ஒரு பாட்டுக்கு, 8 மாதங்கள் அப்படின்ட்டுலாம் இன்றைக்கி ஆயிடுச்சு. ஒரே நாளில் பாட்டு போட்ட காலம்லாம் உண்டு, கேவி மகாதேவன் ஐயா காலத்துலேருந்து விஸ்வநாதன் காலத்துலேருந்து. சரி, ஒரு டைரக்டர் ஒரே வருஷத்தில் எத்தனை படம் டைரக்ட் பண்ணுவார் இப்போல்லாம்? சரி, ஆனால் ஒரு டைரக்டர் ஒரே வருஷத்தில் 4 படம் டைரக்ட் பண்ணுறாரு, 4 படமும் சூப்பர் ஹிட் கோல் பண்ணுறாரு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக படம் எடுக்கிறாரு.
அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் திரைக்கதை மன்னன் கொண்டாடிட்டு இருக்கிற பாக்யராஜ் சார். பாக்யராஜ் சார் ஒரே வருஷத்தில் 4 படம் எடுத்திருக்காருங்க. சிவாஜி கணேசன் ஒரே வருஷத்தில் 18 படம் நடிச்சிருக்காரு. எம்ஜிஆர் ஒரே வருஷத்தில் 22 படம் நடிச்சிருக்காரு. ஏன் 24 படத்தில் இந்த நடிகர் நடிச்சிருக்காரு. நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த், நம்ம நடிகர் மோகன் அப்படின்ட்டுலாம் ஒரு பட்டியல் சொல்லிகிட்டே இருக்கோம். ஜெய்சங்கர்லாம் சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு டைரக்டர் ஒரே வருஷத்தில் 4 படம் எடுக்கிறாரு. 4 படமும் வெவ்வேறு விதமான படம். 1981வது வருஷத்தில் மௌன கீதங்கள் அப்படின்னு ஒரு படத்தை எடுக்கிறாரு. மௌன கீதங்கள் படத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பாக்யராஜ் சாரையும் சரிதாவையும் அவர்களுடைய மகனாக நடித்த அந்த மாஸ்டர் அந்த சின்ன பையனையும் கங்கை அமரன் சாருடைய மியூசிக்கையும் யாராலையுமே மறக்க முடியாது. இத்தனைக்கும் இந்த படம் ஒரு வார பத்திரிகையில் தொடர்கதையாக எழுதப்பட்டு புகைப்படங்களோடு வெளிவந்து மிகப்பெரிய ஹிட்டாகி படமாக ரிலீஸ் செய்யப்பட்டது ஒரு ஜனவரி மாதத்தில். இந்த ஜனவரி மாதத்தில் இப்படி ஒரு படத்தை எடுத்து அது ஒரு 200 நாள் 300 நாள் படமாக ஓடிட்டு இருக்கும்போதே அடுத்த 2-3 மாதங்களுக்குள்ளார இன்று போய் நாளை வா அப்படிங்கிற மௌன கீதங்களுக்கு டோட்டல் கான்ட்ராஸ்டான ஒரு படத்தை எடுத்துகிட்டு படத்தில் டைட்டிலே போடுவார் பாக்யராஜ் சார். இந்த படம் எந்த கதையும் இல்லாமல் எடுக்கப்பட்டிருக்கு, ஒரு 2 மணி நேரம் பொழுது போகணுங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட படம், நீங்களும் அப்படி நல்லபடியாக இந்த பொழுதை கழிக்கணும்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னு பாக்யராஜ் சார் டைட்டிலை போட்டுட்டு தான் அந்த படத்தையே பண்ணுவார். இன்று போய் நாளை வா பாக்யராஜ் சார். பாக்யராஜோட நிஜ நண்பன் பழனிசாமி சார், அவர் தான் பின்னாடி பாக்யராஜ் சாருக்கு மேனேஜராக இருந்தவர். அந்த பழனிசாமி சாரோட பையன் கார்த்திகேயன் வந்து அஜித் சாரோட நண்பராக இருந்தார். அதனால தான் அஜித் சாரை வச்சு அவர் ரெட்டை ஜடை வயசுன்னு படத்தை தயாரிக்கிறாங்க. அதே கார்த்திகேயனுக்காக தன்னுடைய நண்பருக்காக பின்னாடி வளர்ந்த பிற்பாடு அஜித் அவர்கள் தன்னுடைய நண்பன் கார்த்திகேயன், யார்? பாக்யராஜ் சாருடைய நண்பன் பழனிசாமி, அவருடைய பையன் கார்த்திகேயன், அந்த கார்த்திகேயனுடைய நண்பர் அஜித், அவர் வந்து தீனா கொடுக்குறாரு. இது மாதிரிலாம் ஒரு கதை இருக்குது. இதை பற்றி இன்னொரு நாள் விரிவாக பேசுவோம். அப்போ இன்று போய் நாளை வா அப்படின்னு ரிஷாத் கிரியேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு படம் கொடுக்குறாரு. படம் டைரக்ட் பண்ணுறாரு. ராதிகா நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு வந்து இசை இளையராஜா. ஏன் இந்த படத்துக்கு இசை இளையராஜான்றதை குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, பாரதி ராஜாவிடம் இருந்த பாக்யராஜ் அவர்களுக்கு இளையராஜாவை நன்றாகவே தெரியும், நல்ல பரிச்சயம்தான் அப்படின்னு சொன்னாலும் கூட தன்னுடைய முதல் படத்தில் கங்கை அமரன் அவர்களை தான் இசையமைப்பாளராக கொண்டு வர்றாரு இதில் சூரியலா சித்திரங்கள். ரெண்டாவது படமான ஒருகை ஓசையில் மௌன இவர் எம் மெல்லிசை மன்னர்கிட்ட போய் மியூசிக்கை கேட்டு வாங்கி ஒருகை ஓசை படத்தை எடுக்கிறார். மூணாவதாக வந்த மௌன கீதங்கள் படத்துக்கும் திரும்ப கங்கை அமரன் சாரையே கூப்பிட்டு படம் பண்ணுறாரு. நாலாவதாக வந்த டைரக்ட் பண்ணின இன்று போய் நாளை வா படத்துக்கு தான் அவர் இசைஞானி இளையராஜாட்ட போய் சேர்றாரு.
ஸோ இன்று மௌனகீதங்கள் அந்த படம் வந்த பிற்பாடு இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா வந்து ஒரு கலகலன்னு இருக்கிற ஒரு காமெடி படம், பெரிய ஹிட்டு. அன்றைக்கெல்லாம் வந்து அந்த படத்தில் கதை அமைஞ்சது போலவே, படத்தில் இருக்கிற 3 நண்பர்களைப் போலவே சைட் அடிக்கிறதுக்குன்னே 3 இப்படி நண்பர்கள் வந்து ஒரு ஏரியா விட்டு ஏரியா போன கதையெல்லாம் நடந்திருக்காங்க 80களில். நாங்களே போயிருக்கோம் அது மாதிரி. அப்படி ஒரு வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு இப்படி நண்பர்களாக சேர்ந்து ஒரு ஏரியாவிலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு போகிறதும், அங்கே இருக்கிற பொண்ணுங்களை சைட் அடிக்கிறதும், அங்கே இருக்கிற நண்பர்கள் வேறு ஏதோ ஒரு ஏரியாவுக்கு போய் சைட் அடிச்சிட்டு இருக்கிறதுமா நடந்துட்டு இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இன்றைக்கி சைட் அடிக்கிறதுக்கு ஏரியா விட்டு ஏரியாலாம் போக வேண்டிய தேவையில்லை. இன்றைக்கி பெண்கள் அப்போலாம் பார்க்க முடியாது, எங்கேயாவது ஒரு இடத்துல தான் பார்க்க முடியும். இப்போ அப்படி இல்லை, எங்கே பார்த்தாலும் பார்க்கலாம். அதனால் இன்றைக்கி சைட் அடிக்கிறதுங்கிற விஷயமா பெரிய விஷயமா தெரில. பார்வை, சைட்டுனா பார்வை, பார்க்கறது, அதுக்காகத்தான் இந்த சைட்டுன்ற வார்த்தை வந்துச்சு. ஸோ ரெண்டாவது படம் அந்த வருஷத்தில் மௌன கீதங்களுக்கு அடுத்தாப்புல இன்று போய் நாளைவா பட்டையை கிளப்புது. அதற்கு அடுத்தாப்புல தூயவன் சார், தேவர் பிலிம்ஸ் கதா இலாக்காவில் இருந்த தூயவன் சாருக்கும் பாக்யராஜ் சாருக்கும் அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல நட்பு உண்டு. அந்த நன்றி உணர்வுக்காக பாக்யராஜ் சார் வந்து சான்ஸ் தேடிட்டு இருக்கிற சமயத்தில் தூயவன் சாருடைய நட்பு கிடைத்து அவரையோ கலக்காதையா, கண்டிப்பாக ஜெயிப்பையா, கவலைப்படாதையான்னு அப்படிலாம் ஆறுதல் வார்த்தைகள் சொல்லி டீ காஃபி சாப்பிட்டு டிஃபன் சாப்பிட்ட அந்த உறவுக்காக விடியும் வரை காத்திரு படத்தை அவர் பண்ணித்தராரு. இந்த முறையும் விடியும் வரை காத்திரு பண்ணதுக்கும் பாக்யராஜ் சார் வந்து இளையராஜாவை கூப்பிட்டுக்கிறாரு. இளையராஜா இசையில் அது வரைக்கும் பாக்யராஜ் சார்னா ஒரு அப்பாவி, பாக்யராஜ் சார்னாக்கா லேடிஸ்க்கு பிடிச்ச ஒரு நடிகர் அப்படின்ட்டுலாம் இருந்த முத்திரையை அவரே கிழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. விடியும் வரை காத்திருல ஒரு வில்லனுக்கு ஹீரோவா ஒரு சொத்துக்காக மனைவியை கல்யாணம் செய்து கொள்வதும், கல்யாணம் செய்து கொண்டு விட்டு அந்த பெண்ணை கொலை செய்து விட்டு அந்த சொத்துக்களை எல்லாம் அபகரிக்கிற ஒரு கேரக்டர்லையும் பாக்யராஜ் சார் நடிச்சிருப்பார். கராத்தே, உண்மையான கராத்தே கலைஞர், கராத்தே வீரர், கராத்தே மணியை வந்து அந்த படத்தில் போலீஸ் அதிகாரியாக ஒரு மிடுக்கான கதாபாத்திரம் கொடுத்துருப்பார். ஒரு அன்புக்கு நான் அடிமை படத்தில் எப்படி அவரை நல்ல கேரக்டர் கொடுத்தாங்களோ அதே போல் இந்த படத்துலையும் அப்படி ஒரு நல்ல கேரக்டர் கொடுக்கப்பட்டு ஜென்டிலான ஒரு கேரக்டர். அப்படி ஒரு கேரக்டர் கராத்தே மணிக்கு பிறகு அமையவும் இல்லை, அப்படி அமையும் வகையில் அவர் நீண்ட நாள் வாழவும் இல்லை, அவருக்கு மரணம் வந்துருச்சு. அந்த விடிமுறை காத்திரு படமும் ஒரு வித்தியாசமான முறையில் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு. ஆனால் பெண்கள் அந்த படத்தை என்னையா பாக்யராஜ் இப்படி பண்ணிட்டான், பொண்டாட்டியவே கொல்ல ஆரம்பிச்சிட்டானே அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டாங்க. இதை பாக்யராஜ் சார் நானே காதால் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு பேட்டியில் சிரிச்சுக்கிட்டே சொன்ன விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ஆக ஒரு வருஷத்தில் மௌன கீதங்கள் ஹிட் அடிக்குது, இன்று போய் நாளை வா ரெண்டாவது படம் கொடுக்குறாரு, ஹிட் அடிக்குது. மூணாவது படம் விடியும் வரை காத்திரு கொடுக்குறாரு. சுமாரான வெற்றின்னு சொன்னாலும் கூட மக்கள் மனசில் அந்த படம் போய் ரீச் ஆனிச்சு. ஏன்னா பாக்யராஜ் சாருக்கு ஒரு வேல்யூ வர ஆரம்பிச்சிருச்சு, படத்தை மிஸ் பண்ணாமல் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
3 படம் ஆயிடுச்சு. இந்த 3 படத்தை பற்றி ஒரே வருஷத்தில் வந்த 3 படத்தை பற்றி சொல்லும்போதே எனக்கு தாகம் எடுக்குது, தண்ணி குடிக்கணும் போல இருக்கு. ஆனால் மனுஷன் அசரவே இல்லை. இன்றைக்கி எல்லாம் ஒரு படத்தை 1.5 வருஷமாக தேய் தேய் தேய்னு தேய்க்கிறாங்க. அந்த படம் ஆரம்பிக்கும் போது 120 கோடி ரூபா பட்ஜெட்டில் ஆரம்பித்து படத்தை முடிக்கும் போது பார்த்தா 188.75 கோடின்றாங்க. ஏண்டா அப்படின்னா இப்போல்லாம் நடிகர்கள் வந்து அந்த சம்பளத்தை அப்படியே வாங்கிடுறாங்க, ஃபஸ்ட்டே வாங்கிடுறாங்க. அப்போல்லாம் ஒரு 100 ரூபா, 1000 ரூபா, 10,000 ரூபா வாங்கின கதையெல்லாம் இருக்குது. ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற ஒரு எம்ஜிஆர் நடித்த ஒரு படம் இன்றைக்கும் மறக்கவே முடியாத பிரமாதமான படம். அந்த படம் பிஆர் பந்துலுவுடைய பத்மினி பிக்சர்ஸ் தயாரித்த படம், பிஆர் பந்துலு சார் இயக்கிய படம், பிஆர் பந்துலு சார் எம்ஜிஆரை வைத்து முத முதலாக டைரக்ட் பண்ண படம். அந்த படத்துக்கு எம்ஜிஆர் சார் எவ்வளோ சம்பளம் வாங்கியிருப்பார் சொல்லுங்கள் பார்ப்போம். கலர் படம், மிகப்பெரிய ஹிட்டு அந்த படம். எவ்வளோ சம்பளம் வாங்கியிருப்பார் சொல்லுங்கள்? எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க? 1 ரூபா, வெறும் 1 ரூபா காயினுங்க. சிவாஜி படத்தில் ரஜினிகாந்த் அப்படி சுண்டி விட்டு காசை போடுவார் 1 ரூபா. அந்த 1 ரூபா தான் அவர் முன்தொகையாக வாங்குது. ஏவிஎம்மோட உயர்ந்த மனிதன் படத்தில் கிருஷ்ணன் பஞ்சு சார் டைரக்ஷனில் சிவாஜி சார், சவுகார் ஜானகி, பாரதி, வாணிஸ்ரீ, சிவகுமார் இவங்கெல்லாம் நடித்த உயர்ந்த மனிதன் படத்துக்கு சிவாஜி சாருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க வந்து. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இப்போ அண்ணன் வந்து சம்பளம் இப்போ வாங்க மாட்டேன்ட்டாரு, படம் முடிஞ்ச பிற்பாடு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. 1 ரூபா கூட அட்வான்ஸ் வாங்கிக்க கூடாதுன்னு கண்டிஷனாக சொல்லிட்டாருன்னு சிவாஜியினுடைய சகோதரர்கள் சொல்லி சிவாஜி சார் 10 பைசா கூட அட்வான்ஸ் வாங்காமல் நடித்து கொடுத்த படம் தான் உயர்ந்த மனிதன். இதெல்லாம் அந்த காலம். 1 ரூபாயை வாங்கிட்டு நடிக்கிறதும் 10 பைசா கூட அட்வான்ஸ் வாங்காமல் நடிக்கிறதுங்கிறதும். ஆனால் சரி விடுங்க அதெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா மௌன கீதங்கள் அடுத்த 2-3 மாதத்தில் இன்று போய் நாளைவா, அதுக்கு அடுத்த 2-3 மாதத்தில் விடியும் வரை காத்திரு. ஒரே வருஷத்தில் மனுஷன் பின்னி பெடல் எடுத்துகிட்டு இருக்காரு, தூள் கிளப்பிட்டு இருக்காரு. மூணு மூணு விதமான படங்க. நாலாவதாக ஒரு படம் வருது, தீபாவளி திருநாளுக்கு வருது, அக்டோபர் மாதம் வருது. 8வது நான் படிக்கிறேன், அப்போ நான் 8th படிக்கிறேன். இதெல்லாம் நான் இந்த கதையெல்லாம் நான் இப்போ பீராஞ்சி இங்கே ஆராய்ச்சியெல்லாம் வைக்கலைங்க. நான் 8வது படிக்கும்போது நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் நான் அப்போ வாங்கின புஸ்தகத்தெல்லாம் வச்சுக்கிட்டு பேட்டியெல்லாம் கத்தரித்து கத்தரித்து பத்திரமாக பொத்தி பொத்தி பாதுகாத்த விஷயத்தை தான் இப்போ என் மூளைங்கிற கம்ப்யூட்டருக்குள்ளார இருந்து நான் அவுத்து விட்டுட்டு இருக்கேன். வேறு ஒன்றும் கிடையாது. நாலாவதாக எடுக்கிற படம் தான் அந்த 7 நாட்கள். அந்த 7 நாட்களையும் வசந்திங்கிற கேரக்டரில் நடித்த அம்பிகாவையும், இந்த அம்பிகான்னு சொல்லும்போது ஒன்று சொல்லணும், சக்களத்தி அப்படிங்கிற திரைப்படம் தான் நடிகை அம்பிகா மேடத்தோட முதல் படம். அதுக்கப்புறம் 2-3 படம் நடிக்கிறாங்க.
பெரிய அளவுக்கு சக்கலத்தையும் ஹிட் அடிக்கலை, மற்ற படங்களும் அவங்களுக்கு கை கொடுக்கல. ஆனால் அதே சமயத்தில் முதன் முதலாக நடிகை அம்பிகா ஒரு வெற்றி படத்தினுடைய நாயகியாக ஜொலித்ததுங்கிறது அந்த அந்த 7 நாட்கள் படத்தின் மூலமாகத்தான். இது நிறையா பேர் அதை தெரியுமா என்னங்கிறது தெரியல. சரி, இந்த தடவை எம் எஸ் விஸ்வநாதன் தான் இசையமைக்கிறார். கங்கை அமரன் சார் ஃபஸ்ட்டு, அடுத்தாப்புல எம் எஸ் விஸ்வநாதன், அடுத்தாப்புல கங்கை அமரன், அடுத்தாப்புல இளையராஜா, அதுக்கு அடுத்தாப்புல இளையராஜா, அதற்கு பிறகு எம் எஸ் விஸ்வநாதன். அந்த 7 நாட்கள், அந்த 7 நாட்கள் படம் பாலக்காட்டு மாதவன், ஹாஜா ஷெரீஃப், ராஜேஷ் கேரக்டர் மறக்கவே முடியாது. எப்படிப்பட்ட ஹிட், ட்ரெண்ட் செட். நடிகர் சந்திரபாபு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த கல்யாணம் பண்ணிட்டு வந்து அந்த பொண்ணுகிட்ட பேசுகிறாரு, நான் ஏற்கனவே ஒருத்தனை காதலிச்சிட்டு இருக்கேன், நான் அவனை விட்டுட்டு நான் உன்னை எப்படி அவன் கூட நான் குடுத்தனம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்ட ஒரே காரணத்துக்காக அந்த காதலனை தேடி கண்டுபிடிச்சி தன்னுடைய மனைவியை அவளுடைய காதலன்கிட்ட சந்திரபாபு சேர்த்து வச்சாருன்னு ஒரு கதை ஒன்று இருக்குது. ஒரு கதை, அது ஒரு வாழ்க்கை ஒன்று பதிவிடப்பட்டிருக்கு. இது எத்தனை நிஜம் எத்தனை பொய் தெரியாது. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்கிறத அன்றைய திரையுலக வட்டாரத்தில் எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. இதையே கருவாக வைத்து கொண்டு எடுத்தது தான் அந்த 7 நாட்கள் அப்படிங்கிற திரைப்படம். இன்னும் சொல்லப்போனால் புதிய வார்ப்புகள் அப்படிங்கிற படம் பாக்யராஜ் சார் முத முதல்ல ஹீரோவாக நடிக்கிற படம். தன்னுடைய குருநாதர் பாரதி ராஜா சார் எடுத்து பாக்யராஜ் அவர்கள் ஹீரோவாக நடித்த படம். அந்த படத்தில் கிளைமாக்ஸில் தன்னுடைய காதலன்கிட்ட சேர முடியாமல் சூழ்நிலை கைதியாக அந்த கிராமத்தில் இருக்கிற பெரிய தனக்காரனுடைய வில்லங்கத்தனத்துக்கு கட்டுப்பட்டு அந்த அமாவாசைன்னு சொல்லப்படுகிற அந்த கவுண்டமணிக்கு கல்யாணம் பண்ணிக்குவா. ஆனால் கவுண்டமணியை கல்யாணம் பண்ணிட்டு கவுண்டமணிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவார் அந்த வில்லன் ஜி சீனிவாசன். ஆனால் அந்த பொண்ணை ரதியை அடையிறதுக்கு அவர் முயற்சி பண்ணுவார், பிளான் பண்ணுவார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கவுண்டமணி திக்கிச்சு தவிச்சு கோபமாக இருக்கிற சமயத்தில் வாத்தியார் திரும்ப அந்த ஊருக்குள்ளார வருவார். ரத்தியை எப்படியாவது கூட்டிகிட்டு போகணும் இருக்கும்போது இவங்களுக்கு துணையாக அந்த புருஷனே இருந்து கவுண்டமணியே இருந்து அப்படி கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு கதை இருக்கும். அப்படி கூட்டிகிட்டு போயிடுவாங்க, ஊரை விட்டு போவாங்க. இதுதான் புதிய வார்ப்புகள்னு அந்த படத்தில் முடியும். அது எப்படி இப்படி ஒரு விதமாக யோசித்தோம், இப்படியும் யோசிப்போம் அப்படின்னு சொல்லி இப்படி கணவன் வந்து கவுண்டமணி அங்கே சேர்த்து வைக்கிறாரு. இங்கே கணவன் ராஜேஷ் சேர்த்து வைக்கிறதுக்கு உதவி செய்கிறதுக்கு முடிவு பண்ணி எல்லா வேலையிலையும் இறங்குறாரு. ஆனால் அந்த காதலன் ஏற்றுக்கலை அப்படின்னு வேற ஒரு டைமென்ஷனில் புதிய வார்ப்புகளை இங்கே ஒரு புதிய வார்ப்புகளாக தந்தது தான் அந்த நாட்கள். இன்றைக்கி தமிழ் சினிமாவில் யாரை வேணாலும் எடுத்துக்கங்க, யாருடைய கிராஃபை வேணாலும் பாருங்கள், ஒரே வருஷத்தில் ஜனவரி மாதம் தொடங்கி பிப்ரவரி மார்ச்சில் இன்னொரு படம், ஜூலை மே ஆகஸ்டில் ஒரு படம், அக்டோபரில் ஒரு படம்னு 4 படத்தை கொடுத்து 4மே வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்து ஜெயிச்ச இயக்குநர்கள் யாராவது இருந்தால் சொல்லுங்கள். அவர்களுக்கும் சேர்த்து இப்படியான சில வீடியோக்களை பதிவிட்டு அவங்களையும் கௌரவப்படுத்துவோம். இப்போது இந்த நிமிஷத்தில் இதுவரை இப்படி ஒரு சாதனையை செய்யவே செய்யலை அப்படிங்கிறத விட பாக்யராஜ் சார் இதையெல்லாம் செஞ்சுட்டு அவ்வளோ சாந்த சுரூபமாக அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கார்ல, பாக்யராஜ் சாருக்கு என்னுடைய ராயல் சல்யூட். ஒரே ஒரு நிமிஷம் இந்த இடத்துல ரிஷாத் கிரியேஷன்ஸ் இன்று போய் நாளை வா இந்த படத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். ரிஷாத் கிரியேஷன்ஸ் இன்று போய் நாளை வா பாக்யராஜ் சார் டைரக்ட் பண்ணார். இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இவங்க இதே சமயத்தில் அந்த 7 நாட்கள் படத்தை ஏஎல்எஸ் மிக புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற நிறுவனம், கண்ணதாசன் ஐயாவுடைய சகோதரர் ஏஎல் சீனிவாசன் திரையுலக ஜாம்பவான், அவருடைய நிறுவனத்தில் வேலை பார்த்த நாச்சியப்பன் இன்னொருத்தர், அவங்களுடைய ஒரு பழக்கத்தினால அந்த நிறுவனத்துக்கு பாக்யராஜ் சார் படம் பண்ணி தரேன்னு சொன்ன ஒரு விஷயம். இங்கே ரிஷாத் கிரியேஷன்ஸ் இன்று போய் நாளை வா, இங்கே அந்த 7 நாட்கள் அந்த ஏஎல்எஸ் அவங்ககிட்ட இருந்து வந்த அந்த நாச்சியப்பன் சீனி கிரியேஷன்ஸ். இந்த விஷயத்துக்குள்ளார பாக்யராஜ் செய்த விஷயம் என்ன? பணத்தை எடுத்துகிட்டு வந்த தயாரிப்பாளருக்கு பணத்தை வாங்க மாட்டேன்னு சொன்ன பாக்யராஜ் ஏன் அப்படி சொன்னார்? இவங்களுக்கு தான் படம் பண்ணி தருவேன், உங்களுக்கு நான் அடுத்த படம் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்ன பாக்யராஜ் ஏன் அப்படி சொன்னார்? இதுக்கு என்ன காரணம்? இந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டா பாக்யராஜ் மாதிரி ஒரு மனிதநேயமும் ஒரு சத்தியவானும் திரையுலகில் இப்படிலாம் இருந்திருக்காங்களா அப்படின்னு உங்களுக்குள்ளார ஒரு கேள்வி எழும். இதை பற்றின வீடியோவை அடுத்ததில் பேசுகிறேன். வணக்கம்.